ஆயிரக்கணக்கானோரை பணிநீக்கம் செய்த பிரபல நிறுவனம், அதிர்ச்சியில் உறைந்த தொழில்நுட்பத்துறை, நடந்தது என்ன? 2023ஆம் ஆண்டு மே மாதம் முதலே தொழில்நுட்பத்துறையில் பல்வேறு நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான பணியாளர்களை பணிநீக்கம் செய்து வருகின்றன. பெரிய நிறுவனங்களான அமேசான், மெட்டா, கூகுள், மைக்ரோசாஃப்ட், இன்டெல் முதல் சிறிய நிறுவனங்கள் வரை ஆயிரக்கணக்கான பணியாளர்களை நீக்கி ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் சென்ற ஆண்டு ஆப்பிள் நிறுவனத்தின் தலைவரான டிம் குக் ஒரு பேட்டியில் கூறும்போது, தங்களுடைய நிறுவனத்தை பாதுகாக்கும் கடைசி ஆயுதமாக மட்டுமே பணி நீக்கங்கள் அமையும் என்று கூறியிருந்தார். ஆனால் இந்த மாதம் 700 பணியாளர்களை பணி நீக்கம் செய்ததாக ஆப்பிள் நிறுவனமே உறுதி செய்துள்ளது. அதாவது ஆப்பிள் நிறுவனத்தில் உள்ள நெருக்கடியை சமாளிக்கும் கடைசி ஆயுதமும் இப்போது தென்படுகிறது. 2020 மற்றும் 21ஆம் ஆண்டுகளில் ஆப்பிள் நிறுவனத்தில் 17,000 ஊழியர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டனர். இதில் பெரும்பாலானோர் கார்ப்பரேட் மற்றும் சில்லறை பிரிவுகளில் சேர்க்கப்பட்டனர். ஆனால் மற்ற பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது பணியாளர்களின் எண்ணிக்கையை பெரிய அளவில் ஆப்பிள் நிறுவனம் அதிகரிக்கவில்லை. இதனால் அதிக ஊழியர்களுக்கான சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லை. இதற்கும் மேலாக நிதிநிலை நெருக்கடி ஏற்பட்ட போதும் அதிக ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டிய அவசியமும் ஏற்படவில்லை. எஃபிஷியன்ட் ஹையரிங் எனப்படும் திறமையான பணியமர்த்தல் மூலம் தேவையான அளவுக்கான பணியாளர்கள் மட்டுமே பணியமர்த்தப்பட்டனர். அதிக செலவுகளை தவிர்க்க சென்ற ஆண்டு முதலே பல்வேறு சிக்கன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கார்ப்பரேட் ஊழியர்களுக்கான போனஸ் தொகை தாமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பணியாளர்கள் பயண செலவுகள் மற்றும் மற்ற செலவுகளை செய்வதற்கு பல்வேறு அனுமதிகளை பெற வேண்டும் என்பதை கட்டாயமாக்கியுள்ளனர். உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். தமிழக மீடியாக்களில் வெளிவராத பல்வேறு அரசியல் மற்றும் வர்த்தக செய்திகளையும் வரலாற்று குறிப்புகளையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த சேனலில் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.